Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எம்டி சக்தி ஆனந்தன் கைதானது, ஸோ நேற்று அவர் பெயில் வந்து கேன்சல் ஆனது, அதுக்கப்புறமா அவருடைய கம்பெனியோட வளர்ச்சி, ஸோ இதை பற்றிலாம் பார்த்துருப்போம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் அவர் ஃபர்ஸ்ட் கைதாகி உள்ளே போனது யாரால? ஸோ கலெக்டர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே புகார் கொடுத்ததன் அடிப்படையில் தான் அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சூழ்ச்சி இருக்குது. ஸோ அது என்னென்ன சூழ்ச்சி அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பேசலாம். ஸோ my V three ஆட்ஸோடைய owner MD Sakthi Anandan வந்து இப்போ உள்ளே இருக்கிறாரு. ஸோ அவர் உள்ளே போகிறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ கலெக்டர் ஆஃபீஸில் வந்து ஆறாயிரத்தி எழுநூறு பேருக்கு மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து முறைகேடாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ எந்த ஒரு அதிக அங்கீகாரமும் இல்லாமல் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இவர் வந்து எங்களுக்கு வந்து காசு இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு வந்து ரெண்டு மந்த் வந்து ஸோ காசு அமௌண்ட் எதுவுமே பே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஆறாயிரத்தி எழுநூறு பேரும் my V three ஆட்ஸோட மெம்பரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதில் ஒரு சில பேர் வந்து சதி செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இது யார் சதி செஞ்சாலும் இதுவரை நமக்கு தெரிய வரல. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் தெரிய வரும். எம்டி சக்தி ஆனந்தன் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை உடச்சி வெளில வரும், வெளில வந்து யாருன்னு ப்ரூஃப் பண்ணுவார். அந்த எலெக்ஷன் டைமில் பேமெண்ட் பண்ண முடியாததுனால பார்த்தீங்கன்னா அந்த மெம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகி ஸோ ஒரு வருத்தத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சதி செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்களும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணி ஸோ எனக்கும் பணம் வரல, அமௌண்ட் வரல அப்படின்னு சொல்லி அவங்களோட கூட்டு சேர்ந்து இந்த ஆறாயிரத்தி எழுநூறு பேரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா my V three ஆட்ஸோட மெம்பர் வந்து ஒரு சில பேர் இருந்தாலும் வந்து சதி செய்யணுமேனு சொல்லி இதை சதி செஞ்சிருக்கிறாங்க. My V three ஆட்ஸை ரன் பண்ண விடக்கூடாது, ஸோ கம்பெனியை வளர விடக்கூடாது, சக்தி வந்த சக்தி ஆனந்தனை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை முழுக்க முழுக்க ஒரு சதி செயலாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் இதுவரையும் போடாமே இருக்கிறாங்க. இதை நான் உங்களுக்கு போட வந்திருக்கிறேன். ஸோ கலெக்டர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறாயிரத்தி எழுநூறு பேருக்கு மேலே மனு கொடுத்துருக்காங்க, கைது செய்ய சொல்லி, கம்பெனி இழுத்து மூட சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு இன்றைய நிலவரப்படி இருக்குது. So my V three ads member வந்து இப்போ வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே குளறுபடியில் குழப்பத்தில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவருக்கு பெயில் வந்து ரெண்டு முறை கேன்சல் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணலாமா வேணாமா, அது மட்டும் இல்லாமல் ஆட் பார்க்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ my Sakthi Anandan என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா பொறுமையாக இருங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் நிச்சயம் வெளில வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்காரு. அவரோட லாயர் மூலியமா நமக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஹையர் அத்தாரிட்டி போய் பார்த்து மீட் பண்ணி பேசியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த சூழ்ச்சியெல்லாம் உடச்சிட்டு நான் வெளில வருவேன், வெளில வந்து நம்ம கம்பெனியை டெவலப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதை தான் நானும் நம்புறேன். அவர் வெளியே வரணும், வெளியே வந்து இதுக்கு யார் காரணங்கிறதையும் கண்டுபிடிக்கணும். கம்பெனி வளரக்கூடாதுன்னு ஒரு சில பேர் நினைச்சாங்க. ஸோ அதெல்லாம் உடச்சி எறிஞ்சிட்டு my V three ads company வந்து முழுக்க முழுக்க சூப்பராக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எதிர்பார்க்குறேன். My V three ads மெம்பருக்கு வந்து இப்போ நான் ஒன்று என்ன சொல்லிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதும் பண்ணாததும் அது உங்களுடைய தரப்பில் தான் இருக்குது. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதுவரை யாரும் பர்ச்சேஸ் பண்ண வேணாம். நான் நெகட்டிவாக பேசணும்னு நினைக்க வேணாம். சக்தி ஆனந்தன் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பெனி ஒரு கவர்மெண்ட் ஒரு அங்கீகாரம் கொடுத்து அவர் நிரபராதின்னு சொல்லிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடியதில் ஒரு அர்த்தமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்காக வந்து கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். My V three add கம்பெனிக்கு வந்து நீங்கள் வழக்கம் போல் நீ உங்கள் நீங்கள் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் எப்போதுமே நீங்கள் அதை கொடுத்துக்கிட்டே இருங்க.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆட் பார்க்கலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் ஆட் பார்க்குறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆட் பார்க்குறத ஆட் பாருங்கள். ஆனால் பர்ச்சேஸ் பண்ணுறத நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. சக்தியானந்தன் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற விஷயங்களை ஈடுபடலாம். ஆனால் நீங்கள் my we three ஆடுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா my V my V three ads member எல்லாருமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு பாசிட்டிவான நியூஸாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான தகவலோட நான் உங்களை அடுத்து வந்து மீண்டும் சந்திக்கிறேன்.